மகன் கண்ணபிரான் பேர்
கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தால் தான் கடக்க வேண்டிய பாதை தெளிவாக தெரியும். அந்த விதத்திலே இன்று உன்னுடைய பெருமையை எப்பொழுது பேச வருகிறார்கள்? 30 ஆண்டு காலம் டாக்டர் கிருஷ்ணசாமியும் புதிய தமிழகம் கட்சியும் பள்ளர், குடும்பர், காலாடி, மூப்பர், தேவேந்திர குலத்தார் என்று அழைக்கப்படக்கூடிய பெயர்களை எல்லாம் தேவேந்திர குல வேளாளர் என்று ஒற்றை பெயரில் அழைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து நூற்றுக்கணக்கான போராட்டங்களை நடத்தி, மாநாடுகளை நடத்தி, உண்ணாவிரதங்களை நடத்தி, அதற்கு பிறகு 2019ஆம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் SC அல்ல, SC ஆக்கப்பட்டவர், தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் SC அல்ல, SC என்ற 1935இல் ஆங்கிலேயர்களால் தயாரிக்கப்பட்ட பட்டியலுக்கு பிறகுதான் SC என்ற முத்திரை வந்தது. எனவே 6 பெயர்களையும் ஒன்றாக்கி தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரிலே SC பட்டியலே இருந்து விலக்குங்கள் என்று கேட்டால், நாங்கள் எங்களுக்கு இருக்கிற அந்த பெயரையே வெறும் தேவேந்திர வேளாளர் பெயரை மட்டும் வச்சுட்டு நான் செஞ்சுட்டேன், உங்களுக்கு கேட்ட கோரிக்கையை வச்சுட்டுனா எவ்வளவு பெரிய ஏமாற்றம். அதற்கும் சில பேர் போஸ்ட் அடிச்சு ஓட்டுற, பிளக்ஸ் வைக்கிற, அந்த கட்சியில நீ போய் சேர்ற. அப்படி நாங்க வந்து நீ ஒவ்வொருத்த கோரிக்கைக்கு நிறைவேற்றதுக்கெல்லாம் ஒரு கட்சிக்கு போனா நாங்க எந்த கட்சிக்கு போறது? நான் உங்க மாதிரியே ஒவ்வொரு கட்சிக்கும் நான் போயிருந்தா எதாவது நிறைவேற்றிருக்க முடியுமா? நாங்க புதிய தமிழகமாக இருந்த காரணத்தினால்தான், கொள்கையோடு இருந்த காரணத்தினால்தான், குறிக்கோள் இருந்த காரணத்தினால்தான் ஒற்றை சட்டமன்ற உறுப்பினர் 2 பேரு கூட கிடையாது. 234 பேர், 233 பேர் வேறு கட்சி, நான் ஒற்றையாள். இது போல பொதுக்கூட்டத்திலே நீங்கள் எல்லாம் அமைதியாக இருக்க நான் மைக்கு போட்டு பேசுகிற இடம் அல்ல சட்டமன்றம். நான் பேச எழுந்த உடனேயே ஆளுங்கட்சிக்காரர்கள் அத்தனை பேரும் தயாராக இருப்பார்கள், துப்பாக்கிகளை தவிர எல்லாம் வைத்துக் கொண்டு. அவர்களுடைய வசைவு மொழியை தாங்கிக் கொள்ள வேண்டும், அவர்களுடைய உருட்டல் மிரட்டல்களை தாங்கிக் கொள்ள வேண்டும். சட்டமன்றத்திலே ஒரு நாள் வெளிநடப்பு செய்துவிட்டு முதலமைச்சரோடு மோதிவிட்டு அல்லது அமைச்சரோடு சண்டையிட்டுக் கொண்டு சட்டமன்றத்தினுடைய எந்த அமைச்சருடைய அலுவலகத்துக்கு போய் எதுவும் கேட்க முடியாது. 5 ஆண்டு காலம் அப்படித்தான் செயல்பட்டிருக்கிறேன். 1996 2001 வரையிலும் வேண்டும் என்றால் இதே நேரத்தில் 96 2001 என்னோடு சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அவரிடத்திலே போய் அப்படி ஏதாவது தலைவர் அவர்கள் ஏதாவது ஒரு கோரிக்கைக்காக முதலமைச்சரிடத்தில் அமைச்சரிடத்திலே மனு கொடுத்தார் என்று கேட்டு பாருங்கள். நெவர். அதுவாறு ஒரு காலத்திலும் நான் செய்தது கிடையாது.
எனக்கோ வேண்டியவர்களுக்கோ யாருக்கோ சென்று நான் எதுவும் கேட்டது கிடையாது. அதன் காரணமாகத்தான் நான் எடுத்துக்கொண்ட கோரிக்கைகளை வெற்றி பெற முடிந்தது. தமிழ்நாட்டிலே வேறு எந்த அரசியல் இயக்கமும் கண்ணுக்கு புரியாத இரட்டை தமிழரை கண்ணுக்கு தெரிந்தது டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய கண்ணுக்கு மட்டும்தான். இன்று எத்தனை கிராமத்திலே இரட்டை தமிழர் இருக்கிறது? இன்னைக்கு நீ யார் யார் கட்சிக்கு பின்னாடியே போறியே, ராமநாதபுரம் மாவட்டத்திலே பரமக்குடியில இருக்கக்கூடியவனெல்லாம் டேய் உங்க அப்பா கிட்ட போய் கேள்றா, உங்க தாத்தா கிட்ட போய் கேளு, இப்படித்தான் நீ முதுகுளத்துல இருந்தியா, இப்படித்தான் கமுதியில் இருந்தியா, இப்படித்தான் பரமக்குடி ராமநாதபுரத்தில் இருந்தியாடான்னு போய் கேளு. நம்மை விட யாருடா தமிழ் தேசிய இருக்கிறது? உங்களுக்கு வரலாறு தெரியுமா? தமிழ்நாட்டுடைய விடுதலை புலிகளுக்கு அல்லது வந்து விடுதலை இயக்கங்களுக்கு யாரெல்லாம் எப்படியெல்லாம் உதவி இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமாடா? சும்மா கதை பேசினா தான் உங்களுக்கு தெரியுமா? தமிழ் தேசியம் என்பதெல்லாம் பித்தலாட்டம் என்பது உங்களுக்கு தெரியாது. தேசியம் என்பதே பித்தலாட்டம் என்பது தெரியாது உங்களுக்கு. ஏறக்குறைய 30 ஆண்டு காலம் சட்டமன்றத்திலேயும் மக்கள் மன்றத்திலேயும் போராடி நான் வந்து தேவேந்திர வேளாளர்களை SC பட்டியலிருந்து வெளியேற்றுன்னு சொன்னா அதே பேரை கொடுத்து போட்டு தேவேந்திர வேளாளர் கொடுத்து போட்டு நான் செஞ்சேன்னு சொல்லி அவங்க உங்ககிட்ட வர்ற போது அதை ஒரு சாதனையா எடுத்துட்டு அதையே நீ பேசுற. இதுக்காக யாரு போராடுனாங்க, யாரு முன்னெடுத்தாங்கன்னு ஒரு நாள் கொஞ்சம் மனசாட்சியோட நீ நினைச்சு பார்த்துட்டா தயவு எட்டி பாரு. புதிய தமிழகம் இருந்தால் 1000 சாதனைகளை பெற முடியும். நீ வேற கட்சிக்கு போனேன்னா அதோட உன்னுடைய முற்றுப்புள்ளி வைக்கும். புதிய தமிழகமா இருந்தனால்தான் நான் ரெட்டை தமிழ் எடுத்து போராட முடிஞ்சது. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, முடிஸ், திண்டுக்கல் மாவட்டம் ஹைவே, சேலம் மாவட்டம் ஏற்காடு உள்ளிட்ட தேயிலை காபி தோட்டங்களிலே 5 லட்சம் பேர் நிரந்தர தொழிலாளர்கள், 10-15 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் தற்காலிக தொழிலாளர்கள் பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள். எப்ப வரையிலும் 98 வரையிலும் அவர்களுடைய சம்பளம் அதிகபட்சம் 45 ரூபாய் மட்டும்தான் இருந்தது. தமிழ்நாட்டில் எத்தனை தொழிற்சங்கங்கள் இருந்திருக்கின்றன? 56 தொழிற்சங்கங்கள் இருந்தது. ஒருவர் கூட அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடந்த சம்பள பேச்சுவார்த்தையில 3 ரூபாய்க்கு மேல் வாங்கி தர முடியவில்லை. ஆனால் 98 முதல் முறையாக மாஞ்சோலையிலே கால் வைக்க 98, 99, 2000, 2001 வரையிலும் போராடி அதற்கு மேலும் தொடர்ந்து போராடி இன்னைக்கு அவர்களுக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? தெரியுமா? 450 ரூபாய். எவ்வளவு? 450 ரூபாய். வெறும் 45 ரூபாய் வாங்கிக் கொண்டிருந்த தேயிலை தோட்ட தொழிலாளருடைய சம்பளம் இன்று 450 ரூபாய். 1998ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் அப்பொழுது 150 ரூபாய் சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததற்காகத்தான் தாமிரபரணி ஆற்றிலே 17 பேரை அன்றைய கருணாநிதி அரசு அமைக்கிக் கொண்டது. 8 மணி நேர வேலை வேண்டும் என்பதற்காகத்தான்.
தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்திருக்கின்றன, இன்னைக்கும் இருந்திருக்கிறார், தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன. ஆனால் ஒரு தொழிற்சங்கம் கூட, ஒரு கட்சி கூட அந்த விளிம்பு நிலையில் ஒதுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனையை எடுத்து போராடிய வரலாறு கிடையாது. அதுவும் புதிய தமிழகத்தால் தான் சாதிக்கப்பட்டது.